இன்று நம்ம ஆண்மை மருத்துவத்துக்காக பீர்க்கங்காய் தாங்க எடுத்திருக்கிறோம். இந்த பீர்க்கங்காய் மருத்துவ குணங்கள்லேயே ரொம்ப அதிகமான ஒரு காய் வகையை சேர்ந்தது. இதை நம்ம அதிகம் சாப்பிட்றதில்ல. ஆனால் கண்டினியூவாக நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னா இது நம்ம விந்துவை ரொம்ப சீக்கிரமாக கட்டியாக்கும், தாம்பத்தியத்தில் நல்ல இன்பத்தையும் தரக்கூடியது. வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புகளை நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த பீர்க்கங்காயை தோல் சீவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய சதைப்பகுதியை மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் எடுத்து பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க. அப்படி இல்லையா இதை நல்லா சட்னி மாதிரி மைய அரைச்சி அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. எப்படியோ ஒன்று சாப்பிடுங்க. இதில் நார் சத்தும் நீர் சத்தும் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால உடல் எடையை ரொம்ப சீக்கிரமாக குறைக்கும். நம்மளுடைய கண் பார்வையை ரொம்ப ரொம்ப மேம்படுத்தக்கூடியது. இதில் பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. மேலும் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தை சுத்தம் செஞ்சு எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டத்தை சீராக கொடுக்கும். சீராக கொடுக்கும் பொழுது நம்மளுடைய விந்து பைக்கும் ரத்த ஓட்டம் நல்லா சீராகவே இருக்கும். இதனால் விந்து உற்பத்தியும் அதிகரிக்கும். அதே மாதிரி உற்பத்தி ஆகக்கூடிய விந்தும் நல்ல திடமான உயிருள்ள அணுக்களாக உற்பத்தியாகும். உங்களுடைய தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரத்துக்கு விளையாடுங்க.